Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ULAGANAYAGAN Kamalhaasan ஸ்ருதிஹாசனோட சேர்ந்து ஒரு ஆல்பம், அதாவது ஸ்ருதிஹாசன் கம்போஸ் பண்ண ஆல்பம், அதுக்கு லிரிக்ஸ் எழுதியிருந்தாரு. இனிமேல் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், அதுல வந்து லோகேஷ் கனகராஜ் கூட நடிச்சிருந்தாரு. அதுல ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்கும். எல்லாமே நம்ம உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய லிரிக்ஸ் தான். அவருடைய வார்த்தைகள், அதாவது வொக்காபுலரி, அவர் எந்த மொழியில, அது ஆங்கிலமா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பிரமாதமா வார்த்தைகளை பயன்படுத்துவாரு. ஏராளமான வார்த்தைகள், அவருடைய சொல் வங்கின்னு சொல்லுவோம்ல, வொக்காபுலரி, அதுல வந்து ஏராளமான நல்ல வார்த்தைகள் இருக்கும், அதை பயன்படுத்துவார். சாகாவரம் அப்படிங்கிற வார்த்தை, சாகாவரம் போல் சோகம் உண்டோ அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாரு. ஆஹ் அதான் அந்த ஒன்னை விட அந்த இன்னும் நூறு சன்மம் நமக்கு வேணுமா, அந்த மாதிரிலாம் நிறைய நல்ல வார்த்தைகளை அவர் பயன்படுத்துவார் அவருடைய பாடல்கள்ல. மெட்ராஸ் ஸ்லாங்கும் எழுதுவார், எப்படி வேணாலும் எழுதுவார், பத்தல பத்தலவும் எழுதுவாரு, இந்த மாதிரி பாட்டும் எழுதுவாரு. அதாவது உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே அப்படின்னு எழுதுவாரு. இது காரணம் என்னன்னா, அவர் வந்து கண்ணதாசன், வாலி இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் அவர் கத்திட்டு வந்திருக்காரு. கண்ணதாசனோட அவர் கூடவே வாலி வந்து கூடவே இருந்தவர். அதிக நாட்கள் அவர் வாலியோட ஒர்க் பண்ணியிருக்காரு. கவிஞர் வாலி அவர்களோட கூடவே இருந்திருக்காரு. தசாவதாரம் ஷூட்டிங் அப்பெல்லாம் டெய்லி கிரேசி மோகன் வந்து கவிஞர் வாலியை கூப்பிட்டுட்டு செட்டுக்கு போவாராம், ஒரு நாள் தவறாம. ஆஹ் அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஆஹ் அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கே ராஜா கைய வச்சா பாட்டு வந்து ஊர்ல இல்ல, வாலி சார் ஊர்ல இல்ல. அப்ப வந்து கிரேசி மோகன் எழுதியிருக்காரு. அதே டியூன்ல மோட்டார் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு வரி எழுதியிருக்காரு. அடுத்த நாள் வாலி வந்துட்டாரு. அந்த அந்த முதல் ரெண்டு லைனுக்கு அப்புறம் அவருக்கு எழுத வரல. அதாவது அவர் வேற விஷயங்கள்லாம் எழுதியிருக்காரு, பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு, ரமணரை பத்தி எல்லாம் எழுதியிருக்காரு, ரமண மாலையெல்லாம் எழுதியிருக்காரு. பட் சினிமா பாட்டுங்கிறது வேற. அவருக்கு அது ரெண்டு வரிக்கு அப்புறம் வரல. இளையராஜா நீயே எழுதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் அடுத்த நாள் இவர் வந்து கிரேசி மோகனை வந்து என்ன ஐயங்கார நீ பாட்டு எழுதுனியாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வம்பு வம்புழுத்துட்டு, அவரும் ஐயங்கார் இவரும் ஐயங்கார் தான், சும்மா ஜாலியா வம்புழுக்கிறது, வம்புழுத்துட்டு அந்த பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு ராஜா கைய வச்சா அப்படின்னு. ஆஹ் வாலி எழுதுனதுக்கு அப்புறம் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமா இருந்திருக்கு. அதே மாதிரி தசாவதாரம் படத்துல டியூன் கொடுத்துட்டாரு ஹிமேஷ் ரேஷ்மியா, இவங்க எல்லாம் பாட்டு எழுதணும். வாலி சார் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிருக்கு, அவர் மத்தியானம் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க காலையில உட்கார்ந்து எழுத ட்ரை பண்றாங்க. கமல் சார் எழுதுறாரு, கிரேசி மோகன் எழுதுறாரு, வரவே இல்லை. வாலி வர்றாரு, வந்தவொடனே டியூனை சொல்றாங்க. உடனே அடிச்சாரு, முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தான்னு. ஆஹ் உடனே கிரேசி சொல்லியிருக்காரு, ச்சே எனக்கு அந்த முகுந்தாங்கிறது தோணலையே, கிருஷ்ணருக்கு இன்னொரு பேரு அப்படின்னு. உடனே, யோ அதை நீ சொல்லிட்டா எனக்கு எப்படியா கமல் சம்பளம் தருவாரு, பாட்டு எழுதுறதுக்கு நான் உட்கார்ந்துருக்கேன், எனக்கு கொடுங்க ஏன் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பயிற்சி ஆஹ் இருந்ததுனால அந்த உன்னை காணாத நானுங்க நான் இல்லையே வந்து வாலி எழுதியிருந்தால், அவர் எழுதியிருந்தா எப்படி எழுதியிருப்பாரோ, வாலிங்கிறவர் வந்து என்ன தேவையோ அதை கொடுப்பாரு. உதாரணத்துக்கு கல்லை மட்டும் கண்டால் கடவுள் கிடையாதுங்கிற பாட்டு, அதை வாலியை தவிர வேற யாரும் எழுத முடியாது. அந்த அவர் இருந்து எழுதியிருந்தால் எப்படி இருப்பாரோ, அவர் அப்ப உயிரோட தான் இருந்தாரு, பட் அந்த பாட்டை கமல் சாரே எழுதினாரு. அது வந்து வாலியுடைய அந்த நாலேஜை வந்து இவர் உள் வாங்கியிருக்காரு. நம்ம Kamalhaasan வாலியா இருக்கட்டும், ஆஹ் வைரமுத்தா இருக்கட்டும், கண்ணதாசனா இருக்கட்டும், எல்லாருடைய ஒரு பாட்டை எப்படி எழுதணுங்கிற அந்த நுட்பம், எந்த வார்த்தையை பயன்படுத்தணும், பிளஸ் இவருக்குங்கிற ஒரு நாலேஜ் இருக்கும்ல, இது எல்லாம் சேர்ந்துதான் அவர் வந்து உடனே பாட்டு எழுதுறாரு. அதாவது ஸ்ருதி ஹாசனுக்கு நான் ஏன் அந்த இனிமேல் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தை சொன்னேன்னா, அதுல வந்து ஸ்ருதிஹாசனோட இவர் பேசியிருப்பாரு. அதுல வந்து டூ ஹவர்ஸ்ல ஒரு பாட்டு எழுதி ரெக்கார்ட் பண்ணோம்னு சொன்னாரு. அந்த பாட்டு தான் ஆஹ் இப்ப தக் லைஃப்ல வரப்போற பாட்டு. ஆஹ் அதாவது ஈசானி மூலையில Pandhalukku eesani moolaங்கிற அந்த இது, அந்த லைன் வரக்கூடிய பாடல், அது ஒரு திருவிழா பாடல். ஆஹ் இந்த முன்னோடிகள்ட்ட இருந்தெல்லாம் அவர் கத்துக்கிட்டதுனாலதான் அவர் இவ்வளவு அழகா தமிழை பயன்படுத்துறாரு, இவ்வளவு சூப்பரா எழுதுறாரு, இவ்வளவு சூப்பரா பாடுறாரு, இவ்வளவு சூப்பரா நடிக்கிறாரு. அவ்வளவு குருமார்கள் அவருக்கு. நடிகர் திலகம் சிவாஜியில ஆரம்பிச்சு ஆஹ் பல குருமார்கள், அவ்வளவு குருமார்களும் ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது காணிக்கையா அவர் தன்னுடைய படைப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஆஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். இப்ப நமக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கும், பட் அவரை நேரா மீட் பண்ணவே முடியாது. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப கமல் சாரை மீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆஹ் நம்மளால மீட் பண்ணவே முடியாது, அவரால் போட்டோ எடுக்கவே முடியாது. அப்ப ஏதாவது ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் நமக்கு தெரிஞ்சவங்க மூலமா. இப்ப ஒரு ஏர்போர்ட்ல வேலை பார்ப்பாங்க, ஆஹ் நீ வந்தீங்கன்னா நான் ஏர்போர்ட்ல கமல் சார் வரப்ப நான் போட்டோ எடுத்து கொடுக்க முடியும், கமல் சார் இன்னைக்கு வர்றாரு அப்படின்னு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சினிமா துறையில இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் அல்லது ஆஹ் படத்துல ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், இப்ப நம்ம அண்ணனோ ஆஹ் தம்பியோ இல்ல அப்பாவோ பிலிம் பிலிம் ஃபீல்டுல இருக்காங்க, ஒரு மியூசிக் ஃபீல்டுல இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஈஸியா போயிடும். நம்ம பாக்குறது, நம்ம வந்து தீவிரமான ஃபேனா இருப்போம். நம்ம சாதாரணமா கமல் சாரை போய் தனியா போய் ஆபீஸ்ல பாத்திர முடியாது. அதாவது ரசிகர் மன்றத்து மூலமா போட்டோ டேட்ல போய் நம்மெல்லாம் நாங்கெல்லாம் போட்டோ எடுத்திருக்கோம், அது வேற விஷயம், அது வந்து முறைப்படி போறது. சாதாரண ஒரு ஆள் போய் அப்படி பண்ண முடியாது. ஆஹ் இப்ப அந்த மாதிரி ஒரு ஃபேன் தான் வந்து நம்ம இவர் சிவமணி, ட்ரம் சிவமணியுடைய பையன் குமரன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, தீவிர கமல் ஃபேனு. அவர் வந்து கமல் சார்ட்ட போட்டோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு இப்பதான் சந்தர்ப்பம் வந்திருக்கு போல் இருக்கு, போய் போட்டோ எடுத்துட்டு போட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, I மெட் சினிமா டுடேன்னு போட்டிருக்காரு.
Kamal sir தான் சினிமா, சினிமா தான் கமல் சார். அறுபத்தஞ்சு வருட, அதாவது நூறு வருட திரையுலகத்துல அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வருடம் சினிமாக்காகவே தன்னுடைய லைஃபை வந்து அர்ப்பணித்திருக்கிறவர் உலகநாயகன் Kamalhaasan. அவர் தான் சினிமா, சினிமா தான் அவரு. அதை தான் அவர் போட்டிருக்காரு, I met cinema himself today அப்படின்னு போட்டு ஹாப்பியா போட்டிருக்காரு. அதை பார்க்கும் பொழுதே சூப்பர் சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு புகழ்பெற்ற தமிழ் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள் டுவெண்ட்டி செகண்ட் மார்ச் ரெண்டாயிரத்தி அஞ்சு அவர் காலமானார். ஜெமினி கணேசன் வந்து புதுக்கோட்டைக்காரர், புதுக்கோட்டை நேட்டிவ், புதுக்கோட்டை ராஜாஸ் காலேஜில் படித்தவர். அதுக்கப்புறம் ஜெமினி ஸ்டூடியோல வந்து கேஸ்டிங் மேனேஜரா இருந்தார். அதாவது இந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு இந்த நடிகர் அப்படிங்கிற அந்த காலத்துல அந்த மாதிரி கேஸ்டிங் மேனேஜர்ஸ் இருந்தாங்க. அப்படி இருந்து அதுக்கப்புறம் அவர் ஆள் பர்சனாலிட்டி சூப்பரா இருக்காருன்னு சொல்லி அவரே கதாநாயகனாக்கப்பட்டார். அப்படி கதாநாயகனாகி அவர் மிக புகழ்பெற்ற ஒரு நடிகர் ஆயிட்டார். அதாவது இந்திய தமிழ் சினிமால வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி அப்படின்னு ஒரு மூன்று மாபெரும் ஆளுமைகள் இருந்தாங்க. அதுல ஜெமினிங்கிறவர் தொடர்ச்சியாக வெற்றி படங்கள் கொடுத்து அவர் ஒரு சைட்ல காதல் மன்னன் அப்படின்னு புகழ்பெற்ற ஒரு கலைஞரா இருந்தாரு. அவருக்கு வந்து காதல் மன்னன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் உண்டு. அவர் களத்தூர் கண்ணம்மால வந்து அவர் தான் Kamalhaasan உடைய தந்தையா நடித்தவர். ஆஹ் பின்னாடி வந்து ஆரம்பத்துல முதல் ஆஹ் நானே வரு நானே வருவேன் அப்படிங்கிற படம், நானே வருவேனா, ஆஹ் இது நம்ம இப்ப இவர் நடிச்சு வந்தது இல்ல, நம்ம ஜீவன் நடிச்ச ஒரு படம் நான் அவன் இல்லை. அந்த நான் அவன் இல்லை வந்து அதோடைய ஒரிஜினல் வந்து ஜெமினி கணேசன் நடிக்க கே பாலச்சந்தர் இயக்கி நான் அவன் இல்லை வந்தது. அந்த நான் அவன் இல்லையில ஒரு சின்ன கேரக்டருக்கு வந்து Kamalhaasan ஐ வந்து ரெக்கமெண்ட் பண்ணது வந்து ஜெமினி கணேசன் தான். ஏன்னா அது ஜெமினி கணேசனோட சொந்த படம். ஆஹ் இவர் பாலச்சந்தர் எவ்வளவு சொல்லி பார்த்திருக்காரு, இந்த பையன் சின்ன பையனும் இல்லாம பெரிய பையனும் இல்லாம இருக்கான், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இவன் கதாநாயகனாவே நடிக்கலாமே, ஏன் இப்ப வேஸ்ட் பண்றேன்னு கேட்டதுக்கு இல்ல இந்த படத்துல இவனை போடுங்கன்னு சொல்லி அப்ப அப்படி போட வச்சாங்க. அது ஒரு சின்ன ரோல் தான். அதுக்கப்புறம் பிற்பாடு கமல் பெரிய கதாநாயகனாகி உன்னால் முடியும் தம்பியில அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சது, அவ்வை சண்முகில ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகளா அமைஞ்சது. ஜெமினி கணேசன் அவர்களுடைய நினைவை போற்றுவோம். கமலுக்கு வந்து மிக உறுதுணையாக பல்வேறு கட்டங்கள்ல இருந்தவர். ஆஹ் சோ அதனால கமல் ரசிகர்கள் சார்பாக அவரது நினைவை போற்றுவோம். இன்னைக்கு வேர்ல்டு வாட்டர் டே, உலக தண்ணீர் தினம். The quality of your water is directly dependent on the landscape through which it flows. Forests are vital to securing water and beating climate change அப்படிங்கிற ஒரு வாசகம் அதை நான் பார்த்திருக்கேன். நம்ம நமக்கு தெரிஞ்சது வந்து கமல் சார் படத்துல ஒரு ஒரு பாட்டு வரும், அது வாலி தான் எழுதியிருப்பாரு. ஓட்டச்சட்டியை வச்சுக்கிட்டு உருட்டு தாளம் போடாதன்னு ஒரு பாட்டு வரும். அதுல வந்து சோறும் நீரும் எல்லாருக்கும் வந்து சேர்ந்தா பூமி நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வரி வரும். அந்த வரியை நான் வழிமொழிகிறேன்.